பேசும்போது அந்த தெளிவு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொள்கை ரீதியா எதுவும் தெரியாது. அவர் வந்து விஜய் அவர்களோட ஒரு பிம்பத்துக்காகவே பயணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
கண்டி கரெக்ட், நீங்க சொன்னது எக்ஸாக்ட்லி ரைட்டு. எங்களுக்கெல்லாம் வந்து பொலிட்டிக்ஸ்னாலே பிடிக்காது. பட் நாங்க அவருக்காக தான் வந்தோம். ஆனா இப்போ பொலிட்டிக்ஸை பத்தி என்ன கேட்டாலும் எங்களுக்கு தெரியும். எஸ்ஐடினா என்னன்னு தெரியாது, எஸ்ஓபினா என்னன்னு தெரியாது, ஒரு நம்பர் கமிஷன்னா என்னன்னு தெரியாது. But we all speaking about it. அதுதான் இப்ப இருக்க வளர்ச்சி. அதாவது பொலிட்டிக்ஸே தெரியாத மக்களுக்கு கூட பொலிட்டிக்ஸை கொண்டு போய் சேர்த்திட்டாரு. லைக் பாமர மக்கள்ல இருந்து படிச்சவங்க வரைக்கும் இப்ப எல்லாமே தெரியும். இப்ப இந்த ஒரு விஷயம் வந்து இத்தனை இது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாம் இருந்துச்சா? தலைவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டா தெரியாது. நீதிமன்றம் நீதிமன்றம்னா என்ன, ஹைகோர்ட்னா என்ன, சுப்ரீம் கோர்ட்னா என்ன, எந்த டீடைல்ஸ் யாரும் தெரியாது. பட் இப்போ லைவ்ல என்ன நடக்குது, அவங்க என்ன செக்ஷன்ல வந்து அரெஸ்ட் பண்றாங்க, என்ன செக்ஷன்ல வந்துட்டு இப்போ பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்கிற எல்லா டீடைலும் மக்களுக்கு வந்து ஓப்பனா தெரியுது. Like everything is because of Vijay.
ஆனா இது இவ்வளவு தெரிஞ்சிருக்கு, இது கொள்கை கூட்டம் இல்ல, குரங்கல் கூட்டம் சிலர்லாம் கமெண்ட்ஸ் பண்ணும் பொழுது
படிக்காத தற்குறிகள் கண்டிப்பா பேசத்தான் செய்வாங்க. அவங்களுக்கு வந்துட்டு என்னன்னா வளர்ச்சி பிடிக்கல. The basic thing வந்து ஒரு ஒரு விஜய் அப்படிங்கிற ஒரு ஆளுக்காக இவ்ளோ கூட்டம் திரள்றாங்க. எதுக்காக திரள்றா திரள்றாங்க? நாளைக்கு அவர் ஆட்சி அமைச்சிட்டாருன்னா என்ன பண்றதுங்கிற பயம் கண்டிப்பா இப்ப இருக்கிற ஆட்சியர்ல இருக்கிறவங்களுக்கும் சரி மத்த கட்சியினருக்கும் கேரண்டியும் நிறையவே இருக்கு.
பரப்புரை பிரச்சாரத்துல பாத்திருப்பீங்க, மாநில மாநாட்டுல பாத்திருப்பீங்க, அப்போக்கும் இப்போ விஜய் அவர்களை பாக்குறதுக்கும் எப்படி இருந்தது?
தலைவரை வந்து ஜான் டுவெண்ட்டி நைன் பார்த்தேன் லாஸ்டா. அப்ப வந்து அவர் எங்களுக்கு பொறுப்பு அறிவிச்சு எங்க கையில சர்டிபிகேட் கொடுக்கும்போது பார்த்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்கும் டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த முப் அந்த நாற்பது நாள் வந்து அவர் எவ்வளவு சோகங்களை வந்து கோத்ரூ பண்ணிருப்பாங்கிறது அவரோட முகத்தை பார்த்தா தெளிவா தெரியும்.
ம், ம்.
நீங்க.
நம்ம வீட்ல ஒரு துக்கம் நடந்திருந்தா அதை எப்படி அனுசரிப்போம்?